Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இங்கே பார்த்தீங்களா இந்த வாட்சி எவ்வளோ பழசாக இருக்குது. அங்கங்கே பாருங்கள் உடஞ்சிருக்குது. பின்னாடி பாருங்கள் அழுக்காக இருக்கும். இந்த ஸ்டிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுக்காக தான் தெரியும். எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இதை காமிச்சிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் நான் இடையில ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன் நான். ஓகே, அதாவது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு லோன் அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரண விஷயமா ஆயிடுச்சு. ஒரு லோன் எடுத்து என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னார், சார் நான் வந்துட்டு லோன் எடுத்துட்டேன், என்னால் கட்ட முடியல, நான் அதுக்கு பேமெண்ட் பண்ண வேணான்னு இருக்கிறேன் சார். ஏன்னா அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, எப்படி சார் என்ன வந்துட்டு அவங்க இது பண்ணுவாங்க, அது இல்லாமல் வந்துட்டு பேமெண்ட் பண்ண வேணான்னு இருக்கேன், வரட்டும் சார், ஏதாவது இஷ்யூ வந்தால் பார்த்துக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி ஸோ என்கிட்ட அதை கேட்டிருந்தாரு. அதுக்காக தான். அப்போது இந்த புரிதல் ஒரு சிலருக்கு இருக்கலாம்ல, அதனால இதை கண்டிப்பாக புரிய வைக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோ அப்படின்றது. நீங்கள் ஒரு அப்ளிகேஷனில் லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னாலே இந்த வீடியோ உங்களுக்கானது தான், உங்களுக்குமானது தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஒரு லோன் அப்படின்றது எங்கேயோ இருந்து அவங்க லோன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல்ல நமக்கு ஒரு லோன் ப்ராசஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கடினமான ஒன்றா இருந்தது. பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது. லோன் ரொம்ப எளிமையாயிடுச்சு, ரொம்ப சுலபமாயிடுச்சு. முதல்ல நம்ம லோன் எடுக்கணும்னா யாராவது தெரிஞ்சவங்களை கூட்டு போகணும். அந்த தெரிஞ்சவங்க நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கணும், நல்ல வேலையில இருக்கணும், நல்ல ஒரு வருமானத்துல இருக்கணும், குறிப்பா கவர்மெண்ட் வேலையில இருக்கணும். அவங்க வந்து சைன் போட்டாதான் கொஞ்சம். முதல்லலாம் கவர்மெண்ட் வேலையில இருந்த சொந்தக்காரங்களாம் கொஞ்சம் சீனெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். நான் சைனா என் கையெழுத்து கொஞ்சம் காஸ்ட்லியாச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சீன் போடுவாங்க, ஏதோ பச்சை எங்களை கையெழுத்து போடுற மாதிரி. அந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும், வரமாட்டாங்க. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு அப்படியே காலப்போக்கில் மாறுனுச்சு. யார் வேணா ரெஃபர் பண்ண, யாராவது ஒருத்தர் பண்ணாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. இப்படி எல்லாமே மருகி மருகி இப்போ வந்துட்டு பாத்ரூம்ல நான் குளிச்சுட்டு இருக்கும் போதும் எனக்கு டக்குன்னு ஒரு பணம் தேவைப்படுதான், எடுக்கிறேன் கட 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 டக் அப்படின்னு போட்ட உடனே நம்மளுடைய அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆயிடுது. அந்த அளவுக்கு சுலபமா இதை கொண்டு வந்துட்டாங்க. இந்த சுலபமா கொண்டு வந்தது ரொம்ப வந்துட்டு லத்தாச்சிக்கா கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க ப்ரிப்பேர் பண்ணி பக்காவா ஸ்கெட்ச் போட்டு இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது எங்கேயோ மூலையில பூனேவிலையோ டெல்லியிலையோ மும்பையிலையோ நம்ம கொல்கத்தாவிலையோ இல்லைன்னா நம்ம வந்துட்டு பெங்களூர் கர்நாடகாவிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு தெலுங்கானாவிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு நீங்க தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மூலையில ஏதாவது ஒரு கிராமத்துல ரொம்ப ரூரல் ஏரியாவில் நீங்க இருக்கிறீங்க, இல்ல கிராமம்னா சிட்டினா வந்து ரொம்ப தள்ளி இருக்கக்கூடிய சிட்டி, அந்த ஊருக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லாத தூரத்துல இருக்கக்கூடிய சிட்டியில லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா சும்மா கொடுத்துருவாங்களா?
நம்ம ஒருத்தரை நம்பி ஒரு ஒரு பத்து ரூபா கொடுக்கறதுக்கே நம்ம யோசிப்போம், எப்படி இதை சும்மா அப்படியே தூக்கி வந்து கொடுத்துருவாங்க? இதை தான் நம்ம யோசிக்கணும். இங்கே பார்த்தீங்களா வாட்சு, இந்த வாட்ச் தான். ஏன் இதை ஃபர்ஸ்ட் காமிச்சேன், உடஞ்சிருக்கு இங்கே பாருங்கன்னு காமிச்சேன்னா, இந்த வாட்ச் நான் வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. இந்த ஸ்மார்ட் வாட்ச் வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் இப்போ வரைக்கும் சூப்பராக இருக்குது, வேற லெவலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. சார்ஜ் சூப்பராக இருக்குது, நிறையா விஷயங்கள் ரொம்ப அக்யூரேட்டாக வேற காமிக்குது. இதை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது பீட் எக்ஸ்பி அப்படின்றது அந்த வாட்சோடைய பேர். இந்த வாட்சை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்சோட லிங்கை கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவன் ஏதோ நேற்று வாங்கிட்டு இன்னைக்கு வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காண்டா அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் பழசு அப்படின்னா நான். ஏன்னா நான் ரிவ்யூ பண்ணி முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும், அப்பதான் எனக்கு அதை பத்தி வந்துட்டு சொல்ல முடியும், அதுல இருக்க நல்ல விஷயங்கள் அப்படின்றது கெட்ட விஷயங்கள் அப்படின்றது. அதனால தான் சொல்லிட்டு அக்யூரேட்டா ஓரளவுக்கு அக்யூரேட் அப்படின்றது வருது அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு நல்ல ஸ்மார்ட் வாட்ச் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா இது கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். ஏன்னா பிடெக்ஸ் அப்படின்றது நிறைய விஷயங்கள் கொண்டு வராங்க. வேணா வேணா ஸ்பான்சர் பண்ற மாதிரி வேணும், நீங்க அதே இதுல வேற வேற இது கூட கீழே கொடுப்பேன் நான், இதே பிராண்ட்லேயே இதே சேம்லேயே வேற இது கூட கூட உங்களுக்கு தேவையான யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இப்போ ஒரு லோன் அப்படின்றது கொடுக்கும் பொழுது அவங்க நம்ம கிட்ட என்னென்ன விஷயங்கள் வாங்குறாங்க? Aadhaar card, PAN card, photo, bank detail and ஒரு மொபைல் நம்பர் அப்படின்றது. அதுக்கப்புறம் ஆப்ல நம்ம போகும்போது கான்டாக்ட் லிஸ்டாலோ கேலரியாலோ லோட்டு லோஸ்கோ அப்படின்றதெல்லாம் வாங்குறாங்க. இதெல்லாம் ஏன் வாங்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? லொக்கேஷன் வேற அக்சஸ் கேட்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நீங்க ஒருவேளை காசு கொடுக்காம போயிட்டீங்கன்னா இதெல்லாம் வச்சு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக. ஆனா அவங்க ஃபோன் போட்டு கத்தறது பிடிக்கிறது எல்லாம் பண்ணக்கூடாது, பட் அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத வந்துட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு டீட்டெயில் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம ப்ராப்பரா அவங்க கொடுக்கக்கூடிய அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு நம்ம சைன் போட்டு கொடுத்துருக்கோம். நீங்க வந்து நினைப்பீங்க, நான் எங்க சைன் போட்டேன், அதுல ஒரு டிக் இருந்து எடுத்து விட்டேன் அப்படின்னு நினைப்பீங்க. டிக்கு சைனு எல்லாம் ஒண்ணுதான். ஒரு இங்கில் நீங்க போய் எழுதுறது இல்லை கை நாட்டு வைக்கிறதும் கைராக வைக்கிறதும் அதுல எல்லாமே ஒண்ணுதான். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்கள் அவன் வரமாட்டான், ரெண்டு மாசம் வரல, மூணு மாசம் வரல அப்படின்ற மாதிரி அமைதியா இருக்காதீங்க. சிபில் இம்பாக்ட் லொட்டு லூஸ்க்கு அதெல்லாம் அப்புறம். நம்ம பேசுறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வருவாங்களா அப்படின்றது தான். அவங்க அங்கிருந்து இங்க வருவாங்களா அப்படின்றது தான். முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. எந்த அப்ளிகேஷனுமே நீங்க எவ்வளவு பெரிய வந்துட்டு நம்ம இப்ப ரிங் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, ரிங் இருக்கு, கிசத்து இருக்கு. ஏன்னா இப்ப அவங்க பயங்கர பாப்புலர்ல இருக்காங்க. மணிவேவ் இருக்கு, எஸ்எம்எஃப்ஜி இருக்கு. இந்த மாதிரி எல்லாருமே எஸ்எம்எஃப்ஜிக்கு இங்க ஆஃபீஸே இருக்கு, அது வேணாம் அதை விட்டுருங்க. அதுக்குன்னு தனியா அவங்களே கலெக்ஷன் டீம் அப்படின்றது போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றது நேரா பூனேவில இருந்து எப்பா இந்த கஸ்டமர் பணம் கட்டல, பேக் எடு, டீட்டெயில் எல்லாம் எடு, நம்ம போய் காசு வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி போவாங்கன்னு நினைச்சீங்களா? அவங்க இந்த ஊர்ல ஒரு டைப் வச்சிருப்பாங்க ஒவ்வொரு ஊர்லயும். அது யாரு கூட டைப் வச்சிருப்பாங்கன்னா, இப்போ ஒரு பேங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றது எல்லாமே. இப்போ நான் பூனேவில் இருக்கேன், இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு பேங்க் கூட பழக்கம் இருக்கு, அது ஹெச்டிஎஃப்சியோ ஐடிஎஃப்சியோ ஏதாவது ஒரு பேங்க், ஐசிஐசிஐ பேங்க், எஸ்பிஐ பேங்க், ஏன் நான் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கேன் எஸ்பிஐ சொல்றேன். அப்போ அந்த எஸ்பிஐல நான் வந்துட்டு லோன் அப்ளிகேஷன் வந்து சும்மா ஏதோ மூலையில உட்காந்துட்டு இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் மாதிரி கிரியேட் பண்ணிட முடியாது. சிபில் ரிப்போர்ட்டிங் கொடுக்குறேன்னா ஆர்பிஐல ரிஜிஸ்டர் பண்ணோம், அதுக்கு நான் ஒரு பெரிய தொகை நான் வந்துட்டு எல்லாருக்குமே லோன் கொடுப்பேன் அப்படின்றத காமிக்கணும். ஏன்னா மக்கள் டீட்டெயில் நான் எங்கே சேவ் பண்றேன், என்ன மாதிரி பண்றேன் அப்படின்றது எல்லாமே காமிக்கணும். பெரிய ஆளாக தான் நானும் ஒரு அளவுக்கு இருப்பேன். அதாவது ஒரு பேங்க் அளவுக்கு இல்லைனாலும் அதை விட ஒரு அளவுக்கு வந்துட்டு பேங்க்ல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பெரிய ஆளாக இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சாதாரண மக்கள் அப்படின்றது வந்துட்டு நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் அப்படின்றது அது கிட்டேயே போக முடியாது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நான் என்ன பண்ணுவேன்னா, எஸ்பிஐல யாராவது ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, இது எல்லாமே எடுத்துக்காட்டுக்கு தான், அவங்கள்ட்ட நான் போய் பேசுறேன். இது போல இந்த மாதிரி வந்துட்டு எங்க இந்த மாதிரி தமிழ்நாட்டில் லோன் கொடுத்துருக்குறேன், எனக்கு அந்த ஏரியாவில் உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன் டீம் இருக்கா, அந்த கலெக்ஷன் டீம் வச்சு எனக்கு இதை கலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்லுவேன். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏஜென்ட் ஒன்று இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் அவங்கள பிடிச்சா வந்துட்டு நீ பேன் இந்தியா பேன் தமிழ்நாடை வந்துட்டு நீ தாராளமாக நீ கலெக்ஷன் பர்சன் அனுப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கிறவங்க இவங்கள்ட்ட இருந்து கான்டாக்ட் டீட்டெயில் வாங்கி அதை வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய வந்துட்டு ஏஜென்சி அப்ரோச் பண்ணுவாங்க. அப்ரோச் பண்ணி எனக்கு வந்துட்டு சென்னையில் மட்டுமே எனக்கு ஒரு ஆயிரம் கேஸ் இருக்கு, நீங்க பார்த்து கொடுக்கணும், ஒரு மாசம் எனக்கு இத்தனை விசிட் பண்ணி கொடுக்கணும், இதை போய் பார்க்கணும், பேமெண்ட் என்னாச்சுன்னு கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இங்க ஒரு ஏஜென்ட்டே கிரியேட் பண்ணுவாங்க. இப்போ எஸ்பிஐ அவ்வளோதான், அவங்க போயிட்டாங்க. ஏன்னா அவங்கள வச்சு லிங்க் வச்சு தான் இவங்க உள்ள வராங்க. அப்போ இவங்க லிங்க் வச்ச உடனே இப்போ இவங்களுக்கு இவங்களுக்கு டைரக்ட் லிங்க் ஆயிடும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்க ஒரு ஆஃபீஸ் எனக்கு வந்துட்டு சேலத்துல போடுங்க, சேலத்துல எனக்கு நிறைய கஸ்டமர் கட்டாம இருக்கிறாங்க, நாங்க உங்களுக்கு காசு தரோம் அப்படின்னு சொல்லி இவங்க டைரக்டா ஆஃபீஸ் வைக்காம ஏஜென்ட்டை மட்டும் நியமிச்சிருவாங்க. அப்ப ஏஜென்ட் என்ன பண்ணும்னா, சேலத்துல இருக்கக்கூடிய ஆளை பிடிக்கும். இப்ப சேலத்துல இருக்கக்கூடிய ஆளை பிடிச்சி என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க ஒரு ஏஜென்சி நீங்க ஆல்ரெடி இருக்கும் அந்த இடத்துல இருக்கும் ஏஜென்சி. அப்ப அந்த ஏஜென்சி என்ன செய்யும் அப்படின்னீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய வசூல் அப்படின்றது பண்ணும். அப்போ ஓகே இங்கெல்லாம் நல்லா போகுது, அப்போ சென்னையிலயும் நல்லா போகுது, நமக்கு வசூல் இங்கேயும் நல்லா போகுது, கலெக்ஷன் டீம் போட்ட உடனே அப்ப நம்ம என்ன செய்யலாம், கோயம்புத்தூர்லயும் ஒண்ணு போடு, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டை ஒண்ணு புடி, அந்த ஏஜென்ட்டை நீ பேசு. அந்த ஏஜென்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் ஆல்ரெடி ஏஜென்சி வச்சிருப்பார். இப்ப நம்ம எல்லாருமே ஆல்ரெடி ஏஜென்சி வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க, அவங்கள்ட்ட போய் இவங்க ரீச் பண்ணக்குள்ள அவங்க ஒரு பத்து பேரை பிடிப்பாங்க. அவங்க வந்துட்டு கோயம்புத்தூர் ஃபுல்லா வசூல் பண்ணிடுவாங்க. அங்கிருந்து திருப்பூர், திருப்பூர்ல இருந்து ஈரோடு, அப்படியே உங்களுக்கு ஒரு சர்க்கிள் சுத்திக்கிட்டே வரும். அங்கிருந்து மதுரை, திருச்சி, இந்த மாதிரி வந்துட்டு தேனி, இந்த மாதிரி எல்லா பெரிய பெரிய வந்துட்டு சிட்டிஸ்ல எல்லாத்துலயுமே அவங்க ஒரு ஆளை போட்டுருவாங்க. ஸோ இப்படிதான் கலெக்ஷன் அப்படின்றது நடக்குது. நம்மளுடைய புரிதல் என்னன்னா, பூனேல இருந்து அவன் எதுக்குடா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு நம்மள்ட்ட கலெக்ஷன் பண்ண வரப்போறான் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய புரிதல். ஆனா அது கிடையாது, அவன் அங்கிருந்து வரணுன்ற அவசியமே கிடையாது. ரெண்டாவது சிபில ரிப்போர்ட் பண்ணுவான், எல்லாத்தையும் பண்ணி விட்டுருவான். ஆனா கலெக்ஷனுக்குன்னு அங்கிருந்து ஒரு டீம் அலகேட் பண்ண மாட்டான். ஸோ இங்க இருக்கவங்களை பிடிப்பான், இங்க இருந்து ஒரு ஏஜென்சியை உருவாக்குவான். இந்த ஏஜென்சியை வச்சு வேற ஒரு சென்னையில போய் சேலத்துல பிடிப்பான். ஏன்னா எப்படியா இருந்தாலும் இவங்களுக்கு லிங்க் இருக்காம இருக்காது. சேலத்துல பிடிப்பாங்க, சேலத்துல இருந்து ஒரு ஏஜென்சியை வச்சு கோயம்புத்தூர்ல பிடிப்பாங்க, கோயம்புத்தூர்ல இருந்து வந்துட்டு மதுரை, திருச்சி, இந்த மாதிரி அப்படியே வந்து சர்க்கிள் ரவுண்ட் ஆகிட்டே இருக்கும். இதுலதான் வந்துட்டு தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி வந்துடும்.
அப்போ கோயம்புத்தூர்ல பிடிச்சாங்கல்ல, அப்போ கேரளாவில் வேற நம்மகிட்ட லோன் எடுத்திருக்காங்களே, அப்போ கோயம்புத்தூருக்கு பக்கம் கேரளா, அப்போ கேரளாவில் கேட்பாங்க இது போல, ஐயா உங்க ஏரியாவில் யாராவது கேரளாவில் ஏதாவது ஏஜென்சி இருக்கா அப்படிம்பாங்க. அங்கிருந்து ஒரு ஏஜென்ட்டை பிடிப்பாங்க. அப்போ கேரளா ரவுண்டு முடிச்சிருவாங்க, அங்கிருந்து கர்நாடகா, அப்படியே அது ஒரு ரவுண்டு, இப்படி ரவுண்ட் ரவுண்டாக தான் பிடிப்பாங்க. உங்களுக்கு எடுத்த உடனே மூட்டை முடிச்சு கட்டிட்டு ஃப்ளைட் ஏறி உங்கள்ட்ட வந்து கலெக்ஷன் பண்ணலாம் வரமாட்டாங்க. இது இப்போ இல்லைனாலும் அவங்க லீகலாக கொடுத்துருக்காங்க, சிபில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா எப்போ வேணா அவங்க வருவாங்க. வர்றதுக்கான, ஏன்னா அவங்களுடைய பணத்தை ரெக்கவரி பண்றதுக்கு அவங்க கண்டிப்பாக வருவாங்க. அதே போல வந்து சட்டையை பூச்சி உலுக்கி ஏன்டா காசு கட்டல அப்படின்ற மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. அவங்களுடைய வேலை என்னன்னா, சார் இந்த மாதிரி பேமெண்ட் பண்ணல, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நீங்க ப்ராப்பர் ரீசன் சொன்னீங்கன்னா சரி ஓகே அதை நாங்கள் சரி பண்றோம் அப்படிம்பாங்க. இல்லை பணம் இப்போ கட்டுறீங்க, சரி ஓகே சார் காசு கொடுங்க, இல்லை செட்டில்மெண்ட் பண்ணீங்கன்னா சரி செட்டில்மெண்ட் பண்ணுங்க, இல்லை சிபில் கிளியரன்ஸ் இந்த மாதிரி கேட்டு உங்களுக்கு டோட்டலாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குமே, தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குமே. சரி ஓகே கைஸ், ஆக்சுவலி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம எல்லாருக்கும் இதை பகிர்ந்து கொடுங்க. ஏன்னா எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு, எல்லாருமே லோன் எடுக்க முடியும், எல்லாருக்கும் இந்த அவேர்னஸ் அப்படின்றது வேணும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். வாட்சோட லிங்க் கீழே இருக்கு, ஹெல்மெட்டோட லிங்க்கும் கீழே இருக்கு, உங்களுக்கு தேவையான யூஸ் பண்ணிக்கோங்க. பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.